ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. T N P S C group four சிலபஸில் thirukkural தொடர்பான செய்திகளில் இருபது அதிகாரங்கள் படிக்கணும். அதில் முதல் அதிகாரம் வந்து ஒழுக்கமுடைமை. இந்த ஒழுக்கமுடைமை வந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் நியூ புக்கில் இருக்குது. இயல் மூணில் வந்து இருக்கும். மூணு குறள் தான் வந்து கொடுத்துருப்பாங்க. பழைய புத்தகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் திருக்குறளுமே இருக்கும், அதிகாரம் முழுக்க இருக்கும். இது வந்து நியூ புக்கு. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் எல்லாருக்கும் சிறப்பை தருவதால் அவ்வொழுக்கத்தை உயிரினும் மேலானதாக பேணி காக்க வேண்டும். ஒழுக்கம் எல்லாருக்கும் சிறப்பை தருவதால் அவ்வொழுக்கத்தை உயிரினும் மேலானதாக பேணி காக்க வேண்டும். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. ஒழுக்கமாக வாழும் எல்லோரும் மேன்மை அடைவர். ஒழுக்கம் தவறுபவர் அடையக்கூடாத பழிகளை அடைவர். ஒழுக்கமாக வாழும் எல்லாரும் மேன்மை அடைவர். ஒழுக்கம் தவறுபவர் அடையக்கூடாத பழிகளை அடைவர். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவில்லாதார். உலகத்தோடு ஒத்து வாழ கல்லாதார் பல நூல்களை கற்றாராயினும் அறிவு இல்லாதவரே என கருதப்படுவார். உலகத்தோடு ஒத்து வாழ கல்லாதார் பல நூல்களை கற்றாராயினும் அறிவு இல்லாதவரே என கருதப்படுவார். இந்த மூணு குறள் தான் வந்து ஒழுக்கமுடைமையில் கொடுத்துருக்காங்க டென்த்து ஸ்டாண்டர்ட் நியூ புக்கில். இப்போ ஓல்டு புக் வந்து பார்க்கலாம். இது வந்து ஓல்டு புக்கு. ஒழுக்கமுடைமைனா நல்ல நடத்தை உடையவராதல். நல்ல நடத்தை உடையவராதல் முதல் குறள். இதில் வந்து சொற்பொருளும் கொடுத்துருக்காங்க, இலக்கண குறிப்பும் வந்து கொடுத்துருக்காங்க. அதே போல் ஏதாவது அணி வந்திருந்தாலும் அந்த அணியும் வந்து கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு இந்த குறளில் வந்து ரெண்டு குறளில் இல்லை மூணு குறளில் என்ன வந்து சொல்ல வராங்கன்றது சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த ஒழுக்கமுடைமை வந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் பழைய புக்கில் படிக்கிறது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒருவருக்கு அனைத்து சிறப்புகளையும் தருவது ஒழுக்கமே. ஆதலால் அவ்வொழுக்கத்தை உயிரினும் மேலானதாக கருதி காத்தல் வேண்டும். ஒருவர்க்கு அனைத்து சிறப்புகளையும் தருவது ஒழுக்கமே. ஆதலால் அவ்வொழுக்கத்தை உயிரினும் மேலானதாக கருதி காத்தல் வேண்டும். சொற்பொருள் பார்த்துடலாம். விழுப்பம் சிறப்பு, விழுப்பம் சிறப்பு, ஓம்பப்படும் காத்தல் வேண்டும், ஓம்பப்படும் காத்தல் வேண்டும். இலக்கண குறிப்பு. ஒழுக்கம் தொழிற்பெயர், ஒழுக்கம் தொழிற்பெயர், படும் செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று, செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு வினைமுற்று. ரெண்டாவது குறள்.
பரிந்தோம்பிக் காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேறினும் அஃதே துணை. பரிந்தோம்பிக் காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேறினும் அஃதே துணை. எம்முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கமே நல்ல துணையாகும். ஒழுக்கத்தை காப்பது கடினமானாலும் எப்பாடுபட்டாவது அதனை விரும்பி காத்தல் வேண்டும். எம்முறையில் ஆராய்ந்து பார்த்தாலும் ஒழுக்கமே நல்ல துணையாகும். ஒழுக்கத்தை காப்பது கடினமானாலும் எப்பாடுபட்டாவது அதனை விரும்பி காத்தல் வேண்டும். சொற்பொருள் பார்த்துடலாம். பரிந்து விரும்பி, பரிந்து விரும்பி, தேறினும் ஆராய்ந்து பார்த்தாலும், தேறினும் ஆராய்ந்து பார்த்தாலும். இலக்கண குறிப்பு. காக்க, க அப்படின்னு வந்தனாலே அது வியங்கோள் வினைமுற்றுன்னு சொல்லுவோம். காக்க வியங்கோள் வினைமுற்று, பரிந்து தெரிந்து உ அப்படின்னு சொல்லிட்டு முடியுது இல்லைங்களா? அது வந்து வினையெச்சங்கள், வினையெச்சங்கள். பிரித்தறிதல். பரிந்தோம்பி, பரிந்து கூட்டல் ஓம்பி, பரிந்து கூட்டல் ஓம்பி, தெரிந்தோம்பி, தெரிந்து கூட்டல் ஓம்பி. இந்த ரெண்டு குறள், அதாவது ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும், பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேறினும் அஃதே துணை. இந்த ரெண்டு குறள்லையும் பார்த்தீங்கன்னா ஒழுக்கத்தினுடைய உயர்வை சொல்லியிருக்காங்க. ஒழுக்கத்தின் உயர்வை கூறுகின்ற ரெண்டு குறள் இது, ஒழுக்கத்தின் உயர்வு. அடுத்தது மூணாவது குறள். ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். ஒழுக்கம் உடி உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். பொருள்: ஒழுக்கம் உள்ளவரே உயர்குடியினர், அவ்வொழுக்கம் இல்லாதவர் இழிகுடியினர். ஒழுக்கம் உடையவரே உயர்குடியினர், அவ்வொழுக்கம் இல்லாதவர் இழிகுடியினர். சொற்பொருள் பார்த்துடலாம். குடிமை உயர்குடி, குடிமை உயர்குடி, இழுக்கம் ஒழுக்கம் இல்லாதவர், இழுக்கம் ஒழுக்கம் இல்லாதவர். இலக்கண குறிப்பு. இழிந்த பிறப்பு, இழிந்த ஆ அப்படி வருது இல்லைங்களா, இத்து கூட்டல் ஆ ஆன்னு சொல்லிட்டு இழிந்த பிறப்பு பெயரெச்சம், பெயரெச்சம். நான்காவது குறள். மறப்பினும் மோத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கங் குன்றக் கெடும். மறப்பினும் மோத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கங் குன்றக் கெடும். பொருள்: ஒருவன் தான் கற்ற கல்வியை மறந்தாலும் அதனை மீண்டும் கற்றுக்கொள்ள இயலும். ஆனால் ஒழுக்கம் குறைந்தால் அவனுடைய குடிப்பிறப்பின் சிறப்பு அழிந்து போகும். ஒருவன் தான் கற்ற கல்வியை மறந்தாலும் அதனை மீண்டும் கற்றுக்கொள்ள இயலும். ஆனால் ஒழுக்கம் குறைந்தால் அவனுடைய குடிப்பிறப்பின் சிறப்பு அழிந்து போகும். இலக்கண குறிப்பு. கெடும் செய்யும் என்னும் வாய்பாட்டு வினைமுற்று. கெடும் செய்யும் என்னும் வாய்பாட்டு வினைமுற்று. கொளல் அல் ஈற்று தொழிற்பெயர். கொளல் அல் ஈற்று தொழிற்பெயர்.
அடுத்தது ஐந்தாவது குறள். அழுக்காறு உடையான் கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான் கண் உயர்வு. அழுக்காறுடையான் கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான் கண் உயர்வு. பொருள்: பொறாமை உடையவனிடம் செல்வம் நிலைக்காது, அதுபோல ஒழுக்கம் இல்லாதவனிடம் உயர்வு இருக்காது. பொறாமை உடையவனிடம் செல்வம் நிலைக்காது, அதுபோல ஒழுக்கம் இல்லாதவனிடம் உயர்வு இருக்காது. சொற்பொருள் பார்த்துடலாம். அழுக்காறு பொறாமை, அழுக்காறுனா பொறாமைன்னு அர்த்தம். ஆக்கம் செல்வம், ஆக்கம் செல்வம். இலக்கண குறிப்பு பார்க்கலாம். உடையான் வினையால் அணையும் பெயர். உடையான் வினையால் அணையும் பெயர். இந்த குறளில் அழுக்காறுடையான் கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான் கண் உயர்வு. இந்த குறளில் என்ன அணி வந்திருக்குன்னா உவமை அணி. போன்றுன்னு வந்திருக்கு இல்லைங்களா, போன்று இல்லை. ஸோ அதனால் உவமை அணி, உவமை அணி. அடுத்தது ஆறாவது குறள். ஒழுக்கத்தின் ஒல்கார் உரவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாகறிந்து. ஒழுக்கத்தின் ஒல்கார் உரவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாகறிந்து. ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் குற்றங்களை நன்குணர்ந்த மன வலிமை மிக்கோர் அவ்வொழுக்க நெறியிலிருந்து சிறிதும் விலக மாட்டார். ஒழுக்கம் தவறுதலால் ஏற்படும் குற்றங்களை நன்குணர்ந்த மன வலிமை மிக்கோர் அவ்வொழுக்க நெறியிலிருந்து சிறிதும் விலக மாட்டார். சொற்பொருள்: ஒல்கார் விலக மாட்டார், உரவோர் மன வலிமையுடையோர், உரவோர் மன வலிமையுடையோர், ஏதம் குற்றம், ஏதம் குற்றம். இலக்கண குறிப்பு: உரவோர் வினையால் அணையும் பெயர். இந்த உடையான், உரவோர் இது ரெண்டுமே வந்து வினையால் அணையும் பெயர். அடுத்தது ஏழாவது குறள். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. ஒழுக்கமுடையோர் மேன்மை அடைவர், ஒழுக்கம் இல்லாதவர் அடையக்கூடாத பழியை அடைவர். ஒழுக்கமுடையோர் மேன்மை அடைவர், ஒழுக்கம் இல்லாதவர் அடையக்கூடாத பழியை அடைவர். சொற்பொருள்: எய்துவர் அடைவர், எய்துவர் அடைவர். இலக்கண குறிப்பு: எய்தா பழி, எய்தா பழி ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம், ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். எய்துவர் பலர்பால் வினைமுற்று, எய்துவர் பலர்பால் வினைமுற்று. இல்லை பகுபத உறுப்பிலக்கணம் கொடுத்துருக்காங்க. எய்துவர் வந்து எய்து கூட்டல் இவ் கூட்டல் அர். எய்துன்றது பகுதி, இவ் எதிர்கால இடைநிலை, அர் வந்து பலர்பால் வினைமுற்று விகுதி.
இப்போ பார்த்தா இந்த அஞ்சு திருக்குறள்லையும், அதாவது ஒழுக்கமுடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும், மறப்பினும் மோத்து கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கங் குன்றக் கெடும், அழுக்காறுடையான் கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கமிலான் கண் உயர்வு, ஒழுக்கத்தின் ஒல்கார் உரவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாகறிந்து, ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. இந்த அஞ்சு குறள்லையும் ஒழுக்கத்தினுடைய குணமும் ஒழுக்கத்தின் குணமும் ஒழுக்கமின்மையால் ஏற்படக்கூடிய குற்றமும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஒழுக்கத்தோட குணம் என்ன, ஒழுக்கம் இல்லைன்னா என்ன குற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத சொன்னது தான் இந்த அஞ்சு திருக்குறளும். அடுத்து எட்டாவது குறள், நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். நல்லொழுக்கம் என்பது நன்மை என்னும் விளைவை பெறுவதற்கான விதையாகும். நல்லொழுக்கம் என்பது நன்மை என்னும் விளைவை பெறுவதற்கான விதையாகும். தீயொழுக்கம் எப்பொழுதும் துன்பத்தையே விளைவாக தரும். தீயொழுக்கம் எப்பொழுதும் துன்பத்தையே விளைவாக தரும். சொற்பொருள், இடும்பை என்ன மீனிங்கு? துன்பம்னு அர்த்தம். இடும்பை துன்பம், வித்து விதை, வித்து விதை. இலக்கண குறிப்பு, நல்லொழுக்கம் தீயொழுக்கம் இது ரெண்டுத்தையுமே நம்ம பிரிச்சுன்னு வச்சுக்கோங்க. நல்லொழுக்கம் நன்மை கூட்டல் ஒழுக்கம்னு வரும். தீயொழுக்கத்தை பிரிக்கிறப்ப தீமை கூட்டல் ஒழுக்கம் வரும். இந்த மை விகுதி வந்தாலே அதை பண்பு தொகைன்னு தான் நம்ம சொல்லுவோம். ஸோ நல்லொழுக்கம் தீயொழுக்கம் இது ரெண்டுமே பண்பு தொகை. இந்த பாடல், இந்த எட்டாவது திருக்குறள் வந்து ஒழுக்கத்தினுடைய விளைவை கூறுகிறது. நல்லொழுக்கம் என்பது நன்மை என்னும் விளைவை பெறுவதற்கான விதை. தீயொழுக்கம் எப்பொழுதும் துன்பத்தையே விளைவாக தரும். அப்போ ஒழுக்கத்தினுடைய விளைவை தான் இந்த திருக்குறள் சொல்லுது. அடுத்து ஒன்பதாவது குறள், ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொலல். ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொலல். நல்லொழுக்கம் உடையோரால் தவறியும் தம் வாயால் தீமை தரும் சொற்களை சொல்ல இயலாது. ஒழுக்கம் உடையவர் கொல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொலல். அதாவது நல்ல ஒழுக்கம் உடையவங்க தவறி போய் கூட தன்னுடைய வாயால் தீமை தரக்கூடிய சொற்களை சொல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒல்லாவேனா ஒல்லாவே, ஒழுக்கமுடையவர்க்கு ஒல்லாவே, ஒல்லாவேனா இயலாவே, இயலாவே. இலக்கண குறிப்பு, சொலல் அல் ஈற்று விகுதியாக வந்துச்சுனாலே அது தொழிற்பெயர் தான். சொலல் தொழிற்பெயர். அடுத்தது லாஸ்ட் திருக்குறள், உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலாதார். உயர்ந்தாரோடு பொருந்த வாழும் கல்வியை கல்லாதவர் எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் அறிவில்லாதவரே ஆவார். உயர்ந்தாரோடு பொருந்த வாழும் கல்வியை கல்லாதவர் எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் அறிவில்லாதவரே ஆவார். சொற்பொருள்: உலகம், உயர்ந்தோர், ஒட்ட பொருந்த, ஒழுகல், நடத்தல், வாழ்தல். இந்த ரெண்டு பாடல்கள்லையும், அதாவது ரெண்டு குறள்லையும், ஒழுக்கமுடையவர்க்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயார் சொலல், உலகத்தோடு ஒட்ட ஒழுகல், பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். இது ரெண்டுத்துலேயுமே வந்து சொல்லாலும் செயலாலும் வரும் ஒழுக்கங்களை சொல்லியிருக்காங்க. சொல்லாலையும் செயலாலையும் வரக்கூடிய ஒழுக்கங்களை சொல்லியிருக்காங்க. ஸோ thirukkuralல முதல் அதிகாரமாக கொடுத்ததை நம்ம முடிச்சிட்டோம், ஒழுக்கமுடைமை. இதோட அதிகாரம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா பதினாலு. அதிகாரம் வந்து பதினாலு. சம்டைம்ஸ் இதை கூட வந்து கேட்பாங்க, ஒழுக்கமுடைமை எத்தனாவது அதிகாரம் சொல்லிட்டு. பதினாலாவது அதிகாரம். குறள் வந்து நூற்றி முப்பத்தி ஒன்றுலேருந்து ஆரம்பிக்கும். ஸோ மொத்தம் வந்து பத்து thirukkural நம்ம பார்த்துட்டோம். அடுத்தது வந்து பொறையுடைமை, அதிகாரம் பதினாறுலேருந்து நம்ம பார்க்கலாம். Thank you.